ராணி, செருப்பல் போடல, பார்த்து வா.
ஆ சொல்லுங்க. ஆமா.
முள்ளுலாம் இருக்காது.
சூப்பர்.
இடம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா காத்தடிக்குதுல்ல?
நல்லா இருக்குங்க.
இது யாருன்னா விவரம் கேட்போமா? இந்தாங்க ஒரு ஆள் இருக்கு. தம்பி, இல்லை தம்பி, எப்பா வணக்கம் வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஐயோ, நம்ம பழகுன ஆள் மாதிரியே பேசுகிறாப்ல.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
சொல்லுங்க, என்ன தம்பி, எந்த ஊர் நீங்க?
கூமாபட்டியிலேருந்து.
கூமாபட்டியிலேருந்து?
கூமாப்பட்டிண்ணே நாங்கள், எங்கள் ஏரியா.
ஓ, அதுக்கு தான் அப்படி சொன்னீங்களா?
ஆமாம், எப்படிண்ணே இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கா?
நீங்க ஜில்லுன்னு இருக்கீங்க, உங்க ஊர் செழிப்பா இல்லாத மாதிரி இருக்கு. அது
என்னண்ணே வேணா சொல்கிறீங்க, கொஞ்சம் வெயில்ண்ணே லேசா.
அப்படியா?
மழை டைம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும்ண்ணே, குளு குளுன்னு இருக்கும்.
அடே எப்பா, இவருதான் ஜில்லு ஜில்லுன்னு இருக்கிறாரு. இல்ல, ஊர் நல்லா குளுமையா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
ஆமாண்ணே, என்னண்ணே எங்கிட்ட சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க? ஆமாண்ணே. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பார்த்தா ஃபுல்லா
பூரா இந்த டைம் கொஞ்சம் வெயிலாக இருக்கனால அப்படி தானே இருக்கும், ஜம்முன்னு இருக்குண்ணே.
மழை சீசன் நல்லா இருக்குமோ? அந்த டைம் வந்துருமா? அப்படியே கண்டிப்பா.
என் பேர் சிவா, உங்கள் பேருண்ணே?
ரொம்ப சிவாவா?
ஆமாண்ணே.
ரொம்ப சந்தோஷம் தம்பி உங்களை சந்திச்சது.
அண்ணே உங்கள் பேருண்ணே?
என் பேர் செல்வகுமார்.
அண்ணே நீங்கள் ஆனால் ஒரு டெய்லர் ப்ரோண்ணே.
நான் தான் நான் தான்.
அண்ணே உங்களை பார்த்துருக்கேன் யூடியூப்லலாம்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமாண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
சரிண்ணே சரிண்ணே. நீங்கள் என்னண்ணே எப்போ பார்த்தாலும் பாட்டிகளுக்கே தச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் பாட்டிகளுக்கு எல்லாருக்கும் தான்ப்பா தைக்கிறேன்.
ஏண்ணே விளையாட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் தைங்கண்ணே, பூரா வருத்தப்படுதுங்க.
எல்லாருக்கும் தான் தம்பி நான் தைக்கிறேன், எல்லாருக்கும் தான்.
எங்கள் ஏரியாலாம் ரொம்ப வருத்தப்படுதுங்கண்ணே.
யாரு?
ஆமாம், பிள்ளைகள்லாம் எப்போ பார்த்தாலும் பாட்டிகளுக்கு பாட்டிகளுக்கே தச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன ராணி, நான் எல்லாருக்கும். இப்ப என்ன தம்பி, எல்லாருக்கும் ஃபேன்சியா தைக்கணுமா?
எல்லாத்துக்கும் தச்சு கொடுங்கண்ணே. ஆ ஃபேன்சியாக நல்லா கவுனு மாடலு அப்படி தைங்கண்ணே, விதவிதமாக தைங்கண்ணே.
தச்சிருவோம், எல்லாம் தச்சிருவோம் தம்பி. எல்லாமே தைக்க தான் தம்பி செய்யறோம்.
சரிங்கண்ணே.
அதாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்காக அந்த ஜாக்கெட்டை சொல்லி கொடுக்கறதுனால அதோட பதிவுகள் அதிகமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
அண்ணே எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கண்ணே, பாட்டிமார்களுக்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் கிழிஞ்சு
நீங்க ஏன் வந்ததுல இருந்து சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க.
நாங்கள் எல்லாத்துக்குமே தான் பேசுவோங்க்கா.
அப்படியா?
ஆமாம், எங்கள் ஏரியாவில் வந்து நல்லா ஜாலியாக இருப்போங்க்கா.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், எல்லாத்துக்கூடயும் ம நல்லா பேசுவோம் மரியாதையாக.
நல்லா இருக்கு ஊர், நல்லா இருக்கு. ஆனா அந்த மழை இல்லாதனால செழிப்பு இல்லைன்னு இப்ப என்ன செய்யறது?
மழை இல்லாதனால கொஞ்சம் இதாக இருக்குண்ணே.
வந்து பிரயோஜனம்லாம் போயிருச்சு.
அண்ணே நீங்கள் இப்போதைக்கு இதெல்லாம் ஒன்றும் சுற்றி பார்க்க முடியாதுண்ணே, நீங்கள் வந்த வேலையை பாருங்கண்ணே.
வந்த வேலையே இதுதான் தம்பி, சும்மா சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
ஏதாவது ஒரு தையல் மிஷினை போட்டு தைங்க.
இங்கேயா பேசாம தையல் மிஷினை போட்டு தச்சிருவோமா?
ஆமாம், எங்கள் ஊரில் தைங்கண்ணே, ஃபேமஸ் ஆகும்ல எங்கள் ஊர்.
எதுக்கு நேரத்தை வீணடிப்பானே, உட்காந்து பேசாம இங்க ஒரு கிளாஸ் எடுத்துருவோமா?
ஆமாம் அண்ணே, கூமாப்பட்டியில் டெய்லர் ப்ரோ அண்ணன்.
ஆமா. இல்ல தம்பி, தம்பி ஆ கூமாபட்டி டெய்லர் ப்ரோ அண்ணன், ரைட், நல்லா தான் இருக்கு.
ஆமாம், வாங்கண்ணே.
அதாவது இது வரைக்கும் எங்க ஸ்டூடியோல தான் எல்லா கிளாஸும் எடுத்திருக்கோம்.
சரிங்கண்ணே.
இன்னைக்கு வித்தியாசமா என்னோட சகோதரிகள் எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷனுக்கு மழை பெய்யுமா?
கண்டிப்பாக மலையாளம் பெய்யாதுண்ணே.
பெய்யாதுல, வெயிலே உட்காந்து சொல்லி கொடுப்போமா?
ஆமாம்,
ஒரு சின்ன டிப்ஸு. அதாவது எப்படின்னா, நம்ம எடுக்கிற இந்த தையல் பயிற்சியில அந்த ஸ்லீவ்ல தான் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். இந்த ராணி, அது நிறைய பேருக்கு ஒரே தலைவலியா இருக்கு. அதை ஈஸியா அந்த குடஞ்சு எடுக்கிறது எவ்வளவு ஈஸியா எடுக்கலாங்கிறத நீங்க சொல்லி கொடுத்துடலாமா? ஏன்னா வந்த இடத்த நம்ம நினைச்ச மாதிரி அனுபவிக்க முடியலன்னா கிடைச்ச இடத்த பயன்படுத்திக்கணும், நல்ல விதமா பயன்படுத்திக்கணும்.
சரிண்ணே, ஏதோ சொல்கிறீங்க.
சரியா சொல்லிட்டேனா?
தையல் மிஷினை தைங்கண்ணே. எங்கள் ஊரில் ஒரு கடை வைங்க.
ஒரு மிஷின் இருந்தா தரீங்களா?
ஆமாம், நாங்கள் தர்றோம். உங்களுக்கு தராமையா?
அப்புறம் என்ன தம்பி மிஷின் தராரு, ஸ்டூல் தரீங்களா?
வாங்கண்ணே, எங்கள் ஊருக்கு வாங்கண்ணே.
ஸ்டூல் தரீங்களா?
எல்லாமே தரோம், எல்லாமே தர்றோம், தர்றேண்ணே, வாங்கண்ணே, போவோம்.
நூல் தரீங்களா? ஸ்கேல் தர்றீங்களா? சரி ரைட், எல்லாமே தர்றேங்கிறாரு. வாயிலே தருவீங்களா எப்படி தருவீங்க?
அண்ணே கடையில் தானே வாங்கி தரணும், வாங்கண்ணே.
வாங்கி தரலாம். Very good very good. சரி தம்பி நம்மளுக்கு மிஷினே கொடுக்குறேன்னு இருக்காப்புல. அப்போ இங்கே உட்காந்து ஒரு ஸ்லீவை எவ்வளோ ஈஸியான மெத்தடில் அழகாக கட் பண்ணலாங்கிறது இது வரைக்கும் சொல்லாத மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போகிறேன்.
சரி,
ஓகேவா?
எங்கள் அண்ணன் தைக்க போகிறாரு, எல்லாரும் பாருங்க. கூமாப்பட்டியிலேருந்து.
அதே அப்பா பயங்கரமான ஆளாக இருக்காரு, பரவாயில்ல.
பாய்.
ராணி, இன்னைக்கு நம்ம வந்த நேரம் வந்து வீண் அடிக்கலை.
அண்ணே வாங்க.
அதாவது வந்த இடமும் நம்மளுக்கு பிடிச்ச இடம், அதில் ஒரு சின்ன ஒரு பயனுள்ளதா உங்க எல்லாருக்கும் ஒரு வகுப்பு எடுத்த மாதிரி இருக்கும். ரைட்டா? வித்தியாசமான இடத்துல நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும்ல. சரி ரைட்டு வாங்க. இப்போ உங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த இடத்த அப்படியே சுற்றி பாருங்களேன். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனால் சொன்ன மாதிரி அந்த மழை நேரம் வந்தோம்னா நல்லா ஒரு குளிர்ச்சியான இடமா இருக்கும், நல்லா வளர்ச்சி இருக்கும், செழிப்பாக இருக்கும். அப்போ பார்க்கறதுக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரைட்டா? சரி ரைட், இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம டேப் இல்லையே. ஏ தம்பி எங்க போயிட்டான் தம்பி?
அண்ணே இந்தாதான் இருக்கேண்ணே.
தம்பி டேப் வேணும்ப்பா.
அண்ணே வாங்கண்ணே, எல்லாமே வாங்கி தரேண்ணே, வாங்க.
ரைட்டு, தம்பி டேப் கொடுக்குறாரா? சரி ரைட், அப்போ வீடியோக்குள்ள போலாமா?
ஆ வாங்கண்ணே.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏ தம்பி வண்டி ஏறுறா, புல்லட் டேப் வாங்க போகணும், வண்டி ஏறுறா.
Two hours later.
அண்ணே டெய்லருண்ணே, டெய்லர் ப்ரோண்ணே.
ஆ வாங்க வாங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
அண்ணே நீங்கள் கேட்ட மிஸ்ஸுண்ணே.
ஐயோ மழையே வந்துருச்சு.
நீங்கள் வந்த நேரம் தான் மழை வந்திருக்கு எங்கள் ஏரியாவில்.
அடேப்பா அதிசயமெல்லாம் இருக்கு.
இப்போ பாருங்க,
மழை பெஞ்சாலும் சரி நம்ம கிளாஸ் நடத்துறோம். என்ன சொல்றீங்க?
ஜே ஜேன்னு இருக்கும்.
சரி ரைட்டு, சூப்பர்.
அண்ணே நீங்கள் கேட்ட மிஷினு, துணி, கேளு, மார்க்கரு, இந்தாங்க கத்திரிக்கோல்,
சரி சரி, thank you, நன்றி.
அப்புறம் உங்களுடைய இது
அங்கவசரம்
எல்லாம் கொடுத்தாச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
கூமாப்பட்டியிலேருந்து அண்ணன் தைக்க போகிறாங்க.
ஐயோ மழை பெய்யுதப்பா. ஏ மழை ரொம்ப பெய்யுதப்பா.
அண்ணே நீங்கள் வந்துருக்கீங்க தானே வருது, சந்தோஷமா இருங்கண்ணே. நாங்களாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம்.
சரி வெயில்
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் இன்னைக்கு நடத்து. ராணி வா ராணி, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவோம்.
பட்டணத்திலே
I haven't a clue.
நமது மட்ராஸ் பட்டணத்திலே புதிதாக.
அண்ணன் தைக்க போகிறாரு, எல்லாம் பாருங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லீவை தைச்சிருவோம்.
ம்.
ஐயோ மழை பெய்யுது, மிஷினில் எவ்வளோ தண்ணி விழுது.
வெயிலும் அடிக்குதுங்க.
சரி அது சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூரா தண்ணி படுது. ஸ்லீவை ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா?
ஆமா.
மழை பெய்யறதுனால ஒரு ஸ்லீவ் மட்டும் தைச்சு காமிச்சிடலாம்.
சரி.
ஃபஸ்ட்டு அடிச்சு பெரட்டிடுவோம். நல்லா இருக்கு, தண்ணி பற்றுல.
இது எவ்வளவு பிடிக்கணும்னு நிறைய பேர் டவுட் கேக்குறாங்க.
கரெக்டாக ஒரு இன்ச்சு.
ம்.
ம், நம்ம ஒரு இன்ச்சு தான் தையலுக்கு விட்டுருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா எல்லா துணிக்குமே ஸ்லீவுக்கு ஒரு இன்ச்சு.
ஆ, அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது நல்லா இருக்கும், அந்த உள்ள சுருங்காமல் இருக்கும்.
ஆ,
அடிச்சுட்டு மேலே ஒரு, ஐயோ நூல் கட்டாயிருச்சே. இல்லை தம்பி போயிட்டாப்லையா?
இந்தா அங்கிட்டு போயிருக்காங்க போல.
சரி வரட்டும். நூல் கோர்
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இல்லை இல்லை நூல் கட்டாயிருச்சு.
பார்த்து பார்த்து மெதுவாக தைங்கண்ணே.
அதுக்குள்ள தம்பி மழை பெய்யுதுல, இது இடிச்சாலும் மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும்
சரிண்ணே.
தச்சே ஆகணும்.
தச்சே ஆகணும்ண்ணே. நம்ம
ரைட்டு. இது ஒரு வித்தியாசமான அனுபவம் இல்ல? இது கொடை கூட கொண்டு வரலையே. ம்,
எங்கள் வீட்டில் பூரா உங்கள் சேனல் தானே பார்த்துக்கிட்டே இருக்குங்க எங்கள் அக்கா மார்கள்லாம்.
அப்படியா?
ஆமாண்ணே,
உங்க அக்கா மார்க்க பூரா எனக்கு தங்கச்சி தான்.
பூரா யூடியூப்பில் தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா? தையலை போட்டுட்டு,
சரிங்கண்ணே. மழை எப்படிண்ணே இருக்குது எங்கள் ஊரில்? ஜம்முன்னு இருக்கா?
ஐயோ சொன்ன நேரம் மழை வந்துருச்சு தம்பி.
நீங்கள் வந்த நேரம் நீங்கள் கேட்டீங்க, மழை வந்துருச்சு.
அதானே சந்தோஷம்தான்,
என்னண்ணே சந்தோஷம்தான்.
நல்லது தானே.
பூரா எப்போ பார்த்தாலும் உங்கள் யூடியூப் சேனலை தானே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
நல்லது தானே. ஒரு தொழில் சார்ந்த விஷயத்த பார்க்கறது தப்பு இல்லைல்ல.
கண்டிப்பாண்ணே. பார்த்து பார்த்து இப்போ எங்கள் சின்ன தங்கச்சிலாம் தனியாக அதுவே ஒரு ப்ளவுஸ் தைக்கினே.
பரவாயில்லையே.
ஆ அப்புறண்ணே ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். என்னண்ணே?
என்னது
என்ன தையல் மிஷின் இருந்தால் அது குடும்பத்தில் சண்டையாக வருதாம்லண்ணே.
அந்த கம்பெடு?
என்ன கோபம்
இதே சோழியாத்தான் அலையிறீங்களாப்பா?
என்ன எங்கள் அக்காலாம் ஜாக்கெட்டு தைச்சி தானே, ஜாக்கெட்டு தைச்சி தானே அதெல்லாம் வருமானம் வந்து தானே அதில் தானே குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷமா தானே இருக்காங்க.
அஜய் அங்கிருந்து இங்கே வந்தாலும் இதே பிரச்சனை. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை
ஆ அப்புறம் ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஆனால் நம்ம மக்களுக்கு வந்து தெளிவாக இருக்காங்கண்ணே.
தம்பி. அதாவது எந்த விஷயத்துல அதிகமா இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அதுல குட்டையை குழப்பி அவங்களோட வளர்ச்சியை மேம்படுத்துறது ஏதாவது பொருளை கிளப்புவாங்க.
ஆ பாவனே இந்த மக்கள்லாம் என்னத்தையாவது சொல்லி குழப்பி விட்றாங்கண்ணே. ஆ
இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? ஜோசியருக்குள்ளேயே ஒருத்தங்க நல்லா வச்சிருக்கலான்றாங்க, ஒருத்தங்க வச்சுக்க கூடாதுன்றாங்க. அவங்களுக்குள்ளேயே போட்டி இருக்கு. முதல்ல அவங்க பிரச்சனையை தீர்த்துக்கிட்டோம்.
சரிங்கண்ணே.
நம்ம சம்பாதிக்கிறவர்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம்.
அண்ணே நம்ம உழைச்சாதானே காசு.
ஆமா,
ஆமாம், நீங்கள் வேற, நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம்ண்ணே.
இப்ப சொன்னீங்களா, அதான் கரெக்டான வழி.
அவ்வளோதான் அவ்வளோதானே. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, நமக்கு வந்து உழைச்சாதான் காசு, அவ்வளோதானே.
ஆமா, இது வந்து ஒரு தொழில் தம்பி.
அப்படிதான் எங்கள் அக்கா சொல்லிச்சுண்ணே.
இது
ஆ நல்லா ஜம்முன்னு தச்சிருக்கீங்களாண்ணே?
இப்ப கை தச்சு ரெடி பண்ணிட்டோம் இல்லையா?
ஆமாண்ணே.
இப்போ இந்த ஸ்லீவ் எப்படி வெட்டுறதுங்கிறத நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கு.
சரிங்கண்ணே.
இதுலதான் டவுட் வருது எல்லாருக்கும்.
ஆமா, இப்போ கை ராணி மார்க்கர்கள், இப்போ கை சுற்றளவு கீழே இங்கேயும் பத்து இன்ச்சு, ரைட்டா? செல்லுமணி பார்த்துக்கோ, கீழே பத்து இன்ச்சு.
இந்த அக்கா தான் டவுட் நிறையா கேட்குனே.
ஆமாம், அதே மாதிரி இங்கே பத் பத்தில் பாதி அஞ்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா,
நானும் பார்த்துருக்கேன் யூடியூப்ல இந்த அக்காவை.
ம்.
அதில் வந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கணும். ஒன்றரை இன்ச்சு கூட்டிட்டு அதுலேருந்து மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணுறோம். சரியா? இது வழக்கம் போல் பண்ணுறது. ஸ்கேல் இதை மார்க் பண்ணிவிட்டு இந்த இருக்குல்ல, இதையும் இதையும் கனெக்ட் பண்ணிடணும்.
ஆ.
ரெடி அளவு இது தையலுக்கு. ரைட்டா? என்ன பண்ணுறோம்?
மூன்றரை இன்ச்சு இப்ப எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், அது வந்து உள் கை அளவு.
அது என்ன கணக்கு?
இது நீளம் இருக்கு இல்லையா, இப்போ ஏழு இன்ச்சு இருந்துச்சுன்னா மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
ஆ.
ஏழை தாண்டிடுச்சுன்னா மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
இது வந்து பொதுவான அளவு.
ஆமாம், இது வந்து க பத்து இன்ச்சு கையோட அளவு.
ம்.
இப்போ இந்த அர்க்கத் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துட்டு அந்த ரெண்டு இன்ச்சில் இருந்து பார்த்தோம்னா,
இந்த மார்க் தானே சில பேருக்கு பண்ண வரமாட்டேது.
ஆமாம், இது ஒன்று தான் எல்லாரும் சிரமப்படுறது. இந்த இருக்கு இல்லையா, சும்மா அழகாக ஒரு வளைவு எஸ்மா இப்படிதான், இவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
வெட்டிட்டு இதில் உள்ள விஷ இதுக்கு அடுத்த விஷயம்தான் ரொம்ப முக்கியமானது. இப்போது இப்போ ஸ்லீவ் நம்ம கட் பண்ணிட்டோம் இல்லையா, இது எல்லாரும் பண்ணிடுறாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் சென்டரில் அந்த குடஞ்சி எடுக்கிறது தான் எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்னா, இதா இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு, அதாவது ஈஸியான வழி எல்லாரும் கேட்டேன், அந்த ஒரு இன்ச்சு எடுத்து வச்சுக்கணும்.
அர்க்காத்.
ஒரு இன்ச்சு எடுத்துட்டு நல்லா பார்த்துக்கோ, ஒரு இன்ச்சு அப்படி நகட்டி வைக்கணும்.
ம். ஸ்ட்ரெயிட்டா ஒரே மாரி இருக்குங்க.
ஆமாம், ஒரு இன்ச்சு இந்த இருக்கு இல்லையா, இங்கே ஒரு இன்ச்சு எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்து இப்படி நகட்டி வச்சுக்கணும். புரியுதா ராணி?
ம்.
ம்.
புரியுதுங்க.
இதுல இருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு எடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா,
ம்.
ஆமா.
ம்.
இதை இப்படியே வெட்டிடணும்.
ம். இது ரொம்ப ஈஸியா இருக்கே!
இது ஈஸியா இருக்கே!
இது ரொம்ப ஈஸி. இது நான் மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன்
ஓ!
ம்.
இந்த இதை. இப்போ இதை வெட்டிட்டோமா, வெட்டினதுக்கப்புறம் இது ரெண்டையும் எடுத்து ஒன்றா வச்சுட்டிங்கன்னா உள்ளே குறைஞ்சது வந்துடும்.
ம். சூப்பர்.
ரொம்ப ஈஸியா இருக்கு.
அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இல்லையா? இப்போ எந்த அந்த ஷேப் எப்படி எடுக்கணும் எப்படி எடுக்கணும் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருந்தாங்க இல்லையா, இது ரொம்ப ஈஸியாக போயிடும்.
ம். ம்.
இதுக்கு மேலே மார்க் பண்ணலனாலும் கீழே இவ்வளோ தூரம் தள்ளி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் குடஞ்சிட்டிங்கன்னா சரி.
ம். ஓகே.
ஓகேவா?
ம்.
ஆ.
இவ்வளோதான் இந்த ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது, அதாவது உள் குடஞ்சி எடுக்கிறதுங்கிறது இதுதான். இந்த அளவுக்கு எடுத்துட்டோம்னா கை ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும்.
ம்.
இதை விட ஈஸியான வழி எதுவுமே கிடையாது. நான் பல முறை பல விதத்தில் சொல்லி கொடுத்துருக்கிறேன். குறுக்கில் கோடு போட்டு சென்டர் மார்க் பண்ணி இதில் பாதி அதில் பாதி எடுத்து ஒரு காலிஞ்சு அந்த வளைவு கொடுத்து எடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அது மாதிரி விதவிதமாக சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாததுனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
ரைட்டா?
ம்.
இப்போ எப்படி ஒரு ஸ்லீவை ரெடி பண்ணிட்டு அந்த குடஞ்சி எடுக்கிறதுல தான் நிறையா பேருக்கு பிரச்சனை. அது அந்த ஷேப் எப்படி எடுக்கணும்னே தெரிலன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான லொக்கேஷனில், அதுவும் மழை பெய்யுது. என்ன தம்பி மழை பெய்யுது இன்னைக்கு?
கண்டிப்பாண்ணே,
என்ன தம்பி உங்கள் ஊர் இப்படி இருக்கேன்னு கேட்டால் சொன்ன நிமிஷத்துக்கு மழை பெய்யுது. அது ஃபுல்லாக மலை பிரதேசம், கீழே பூரா வயல், வயல்வெளியில் உட்காந்து தைக்கிற அனுபவம் அடே அப்பா செம கிக்காக இருக்குது.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சும்மாவே நம்ம தையல் தொழிலை ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையை நமக்கு பிடிச்ச இடத்துல இன்னும் ஒரு ஆர்வமாக செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இன்றைக்கி நீங்கள் வகுப்பு படித்தது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஸ்டூடியோ பார்த்துட்டே இருந்துட்டு திடீர்னு ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷனில் நீங்கள் பார்க்கும்போது உண்மையிலே நீங்கள் சந்தோஷப்படுவீங்க இல்லையா? ஓகே சார், ரைட்டு.
கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க இந்த லொக்கேஷனை.
ஆமாம் ஆமாம், அதாவது மழை பெஞ்சு இன்னும் நல்லா செழிப்பானவொடனே கண்டிப்பாக நாங்கள் வருவோம்.
கண்டிப்பாக வாங்க, சரிங்களா?
ஓகேயா? சரி ரைட். இன்றைக்கி இந்த ஸ்லீவை ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிட்டேன். அப்புறம் ராணி, இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சு காமிக்க போகிறோம்ல, ப்ளவுஸ் வந்து நாங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி காமிக்க போகிறோம்.
ம். ஆ.
ஏன்னா இருபத்தெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸையும் நான் தச்சு காமிக்க போகிறேன். ஆனால் ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொரு பாகத்தை வித்தியாசப்படுத்தி காட்ட போகிறேன்.
ஆ.
எப்படின்னா ஒரு இருபத்தெட்டு சைஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி காமிச்சிட்டோம்.
ஆமா.
திருப்பி அதே சைஸை எல்லாத்தையும் தச்சுட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும்.
ம்.
அப்போது இந்த ப்ளவுஸில் வந்து ஸ்லீவ், இந்த ஸ்லீவ் அந்த குடஞ்சி எடுக்கிறது, ரெண்டாவது வந்து கப் ஷேப், அடுத்தது வந்து கப் ஷேப் தான். அந்த கப் ஷேப் வந்து அதிகமாக கிராஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி தைக்கணும், அதே மாதிரி அதே சைஸ் உள்ளவங்களுக்கு கப் ஷேப் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி டாட் பிடிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக இந்த பதிவில் இது, அதாவது இது இது இந்த முப்பது சைஸில் உங்களுக்கு தச்சு காமிக்க போகிறேன்.
ம்.
ஏன்னா முப்பது சைஸ் பாடி மெஷர்மெண்ட்டில் இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் சத்து கூட இருக்கும், ஒரு சிலர் கம்மியாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் எப்படி தைக்கலாங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறேன்.
ஆமா.
இந்த முப்பது சைஸில் ஸ்லீவும் அந்த கப் ஷேப்பும் தான் மெயின்.
சரிங்க.
மற்றதெல்லாம் நம்ம நார்மல் தைக்கிற மாதிரி.
ம்.
அதுக்கு மாதிரி முப்பத்தி ரெண்டு சைஸ் தைக்கும் போது வேற ஒரு பாகத்தை இன்னும் கொஞ்சம் எப்படி தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லுவேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம், தையல் ஆசிரியர் வகுப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
அப்போ அதுக்குண்டான முழு விளக்கம் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஒரு நோட் போட்டு எல்லாமே ஒரு ரெக்கார்டு எழுத சொல்லியிருக்கோம்ல.
ம்.
ஆனால் இங்கே பக்கத்தில் இருக்கவங்களாம் நம்ம ரெக்கார்டு போட்டு நம்மகிட்ட காமிக்கிறாங்க.
ம்.
ஆனால் நிறையா பேருக்கு வந்து படிக்க தெரிஞ்சவங்க பண்ணிடுறாங்க.
ஆமா. எழுத படிக்க தெரியாதவங்க.
ஆனால் எழுத படிக்க தெரியாதவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லலாம், ஆனால் எனக்கு அந்த எழுதுறதுக்கு தெரியல, எனக்கு சிரமமாக இருக்குது, எப்படி பண்ணுறேன்னு தெரியல. அது ஒரு வகுப்பு மாதிரி சொன்னீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்காகவே நம்ம ஒரு போர்டில் இந்த மாதிரி டிராயிங் பண்ணணும், இந்த மாதிரி எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்ஸ் எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
சூப்பர். நல்ல ஐடியா.
ஏன்னா ஒரு தையல் ஆசிரியர் வகுப்புக்கு முக்கிய தேவை அவங்க வந்து ஒரு ரெக்கார்டு எடுத்து வைக்கிறது தான்.
ம், ம்.
அது காலத்துக்கும் பேசும்.
ஆமா.
அதுவும் இந்த மாதிரி எளிமையான முறையில் சொல்லிக் கொடுக்கறது காலகாலத்துக்கும் பேசும்.
ம். கண்டிப்பா.
அதை நீங்கள் முயற்சி செய்யணும். ஏன்னா நீங்கள் எழுதி வைக்கிற ஒரு நோட்ஸை உங்கள் பிள்ளைகளோ உங்கள் பேத்தியோ யாரோ எடுத்து பார்க்கும்போது அந்த செய்முறை விளக்கம் சொல்கிறது ஒவ்வொரு பக்கத்தை புரட்டி பார்க்கும்போது புரியணும்.
கரெக்ட்.
அப்போ மற்றவங்க நீங்கள் வந்து இது இப்படி இப்படி சொல்லக்கூடாது, அதை புரட்டி படிக்கும் போதே நம்மளுக்கு தெரியணும்.
ம். பார்த்த உடனே புரியும். ம்.
அதுதான் செய்முறை விளக்கங்கிறது. அதை நீங்கள் எவ்வளோ எளிமையாக செய்வீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு அந்த நோட்ஸ் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புறீங்க.
ம்.
ஆனால் எவ்வளோ தெளிவாக இருக்கணுங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வகுப்பில் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி போடுறீங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி.
ஆமா.
ஆனால் நம்ம எடுக்கிற நோட்ஸு எல்லாருக்கும் புரியணும்.
ம்.
அதுதான் நோட்ஸ். ஏன்னா ஒரு புக்கை படிக்கிறாங்க, ஒரு கதை படிக்கிறாங்க, எல்லாருக்கும் புரியும் இல்லையா? அது மாதிரி இந்த நோட்ஸ் எடுத்து பார்க்கும்போது எல்லாருக்கும் புரியக்கூடிய அளவுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
அது மாதிரி. ம்.
கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு பதிவுகளும் தொடர்ந்து பாருங்கள். உங்களோட தேவைகள் மட்டும் கிடையாது, நம்மளோட கஷ்டங்கள் வறுமைகள் எல்லாமே போக்குறதுக்கு ஒரு சிறந்த வழி பார்த்தீங்கன்னா அந்த தையல் தொழில் மட்டும்தான். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க மிஷினை வச்சுருந்தா பிரச்சனை வரும் அந்த மாதிரி கான்செப்டுக்கே போகாமல் நம்ம தையல் தொழில் அதுதான் நம்மளுக்கு தெய்வம். சம்பாரிச்சு கொடுக்க சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தொழிலை கையில் வச்சிருக்கிற பட்சத்துக்கு அதை கைவிட்டுட்டு கஷ்டத்தில் நிற்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட யோசனை. சரியா? மற்றவங்க யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நீங்கள் உங்கள் தையல் மிஷினில் உட்காந்து நல்லா சம்பாதிக்கிறதுக்குண்டான வழியை பாருங்கள். ஏன்னா அவங்க சொல்கிறவங்களும் சம்பாதிக்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. நம்ம வேலையை சம்பாதிக்கணும். ஏன்னா நம்மளோட வறுமைகள் நம்மளோட தேவைகள் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு எது சப்போர்ட்டாக இருக்கோ அதை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும். என்ன சொல்ல முடியும்? சரிட்டானே என்ன ராணி, சரியா?
ஆமா. கரெக்ட் தான். கரெக்ட் தாங்க.
கரெக்டாக பேசிட்டேனா? உங்கள் எல்லாருக்கும் தேவையான விளக்கத்தை ரொம்ப எளிமையாக கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு நான் நேரத்தை வீணடிச்சிட்டோன்னு நான் நினச்சேன். ஏன்னா இன்னைக்கு வகுப்பு எடுக்கலையே என்ன செய்யலாம் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் சரியான நேரத்தில் அந்த தம்பி மிஷின் கொடுத்து, டேப்பு கொடுத்து, ஸ்கேலு கொடுத்து, எல்லாமே கொடுத்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் இங்கே நடத்துகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒரு சின்ன வகுப்பாக இருந்தால் கூட ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன்,
உங்கள் அன்பு அண்ணி.
அப்புறம்
அப்புறம் தங்கச்சி.
தங்கச்சி.
ஆமாம் உங்களோட சார்பாக சின்ன தங்கச்சி. ஓகேவா?
ஆமா.
சரி, அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.